வாயுபுத்ராய வித்மஹி ராமபக்தாய தீமஹி தன்னோ அனுமன் பிரச்சோதயாத். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் தமிழைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா மனம் போல மாங்கல்யம் அமையுமா, அப்படி என்ன நடந்திருக்குன்ற தெரிஞ்சுக்க தானே வந்திருக்கீங்க. அது வேற யாருக்கும் நடந்த அற்புதம்லாம் இல்லை, எனக்கு நடந்த அற்புதம் தான். அது மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயர் நிகழ்த்திய பல அற்புதமான சம்பவங்களும் வந்து இந்த பதிவில் நீங்க பார்க்க போறீங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தோட அற்புதங்கள் பார்த்துட்டு இருக்கோம். முருகப்பெருமானது பார்த்துட்டு இருக்கோம், பாபாவது பார்த்துட்டு இருக்கோம், பெருமாளோட அற்புதமும் பார்த்துட்டு இருக்கோம். அதோட இன்று சனிக்கிழமை இல்லையா, சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரோட அற்புதமும் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிருக்கு. என்கிட்ட பேசுறவங்க அவங்களுக்கு நடந்த அற்புதம்லாம் சொல்லும்போது அப்போதான் என்னோட புத்திக்கும் உரைச்சது, நமக்கும் ஆஞ்சநேயர் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காருல்ல, இதையே நம்ம சொல்லாம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்தது. எனக்கு நடந்த அற்புதம் அதோட அதோட லட்சுமின்ற சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம பார்க்க போறோம். எனக்கு திருமணம் ஆகிற வரைக்குமே நான் வந்து தீவிர ஆஞ்சநேயர் பக்தை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இப்போ வந்து நான் பாபாவோட தீவிரமான பக்தியா இருக்கிறேன், முருகரோட தீவிரமான பக்தியா இருக்கிறேன், எல்லா தெய்வங்களுமே நான் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். ஆனா திருமணத்துக்கு முன்பு என்னோட இஷ்ட தெய்வமா இருந்தது யாரு அப்படின்னா ஆஞ்சநேயர் தாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்னமோ தெரியல, எனக்கு வந்து ஆஞ்சநேயரை வந்து பிடிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, படிக்கிறது, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறது, எந்த கோயிலுக்குமே அதிகமாக போக மாட்டேன், ஆஞ்சநேயர் கோயில்லாம் தேடி வந்து போவேன். இந்த மாதிரி எனக்கு ஆஞ்சநேயர்னா ரொம்ப ஒரு அதீத ஒரு பற்று வந்து எனக்குள்ள இருந்தது. இப்போ நாம் எங்காவது வெளியே போனோம் அப்படின்னா எதிர்க்க ஒரு வண்டியில வந்து வேலும் மயிலும் வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுறோம். பாபா திடீர்னு ஒரு ஆட்டோவில் அப்படி கிராஸ் பண்ணி போவார், அந்த ஃபோட்டோ பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷப்படுவோம்ல. அதே போலதாங்க அதே போலதாங்க நான் அந்த நேரத்துக்கு எப்பயாவது எங்கேயாவது வெளியே போய்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், திடீர்னு வந்து அப்படியே அஜய் ஆஞ்சநேயான்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சி ஒன்று கொடுப்பார். ரொம்ப அற்புதமா இருக்கும், அதிசயமா இருக்கும். எனக்குன்னே வந்து அங்கே காட்சி கொடுத்தா மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்த நாட்கள்லாம் உண்டு. அப்போ எனக்கு வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட வரன் பார்த்தாங்க. எதனால எனக்கு கை கூடாமல் போச்சு அப்படின்னா, நான் படித்தது வெறும் எட்டாவது தாங்க. வந்து பார்ப்பாங்க, பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்குங்க, என்ன படிச்சிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. எட்டாவதுங்க அப்படின்னதும் அந்த ஒரு விஷயத்தினால எனக்கு ரெண்டு மூணு வரங்கள் எல்லாமே தட்டி போச்சு. இதில் இன்னொரு விஷயம்னா, பொண்ணு ரொம்ப கம்மியாக படிச்சிருக்குங்க அப்படின்றதுனால வரதட்சணை கொஞ்சம் நிறையவே கேட்க ஆரம்பிச்சாங்க. அதனால இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அடுத்தடுத்த வரன்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அம்மா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் நான் ஏன் மேற்கொண்டு படிக்கல, வெறும் எட்டாவது மட்டும் ஏன் படித்தேன் அப்படின்னா, நாங்கள் வந்து நான் இருந்தது ஒரு கிராமத்தில், அதாவது அங்கே வந்து எட்டாவது வரையும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வரணும். அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி போய் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப நான் வீட்டுக்கு வர ஆறு ஏழு மணி ஆகிடுமா. என்னை கூட்டு போய் கூட்டு வரதுக்குலாம் அப்போ ஆள் கிடையாது. அதனால வேண்டி அம்மா வந்து போதும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டாங்க. ஆனால் அம்மா பண்ண இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, என்னை உடனே ஒரு டெய்லரிங் கிளாஸில் சேர்த்து எனக்கு ஒரு அற்புதமான ஒரு தொழில் வந்து கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதாவது டெய்லர் டெய்லரிங் வந்து நான் நல்லாவே பண்ணுவேன். இந்த டெய்லரிங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தொழில் தெரியுமா? எத்தனையோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கை கொடுக்குற ஒரு தொழில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏதாவது மேற்கொண்டு படிக்கிறியா, நான் உனக்கு கரஸில் சேர்த்து விடுறேன் அப்படின்னு எங்கள் அண்ணன் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்தார். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னன்னா, எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணுன்றது எங்கள் அம்மாவுடைய எண்ணமாக இருந்தது. அதனால வரன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அம்மா வந்து எப்பவுமே கொஞ்சம் புலம்பிட்டே இருப்பாங்க, என்னடா எதுவும் வரன் வரலையே, வர்றதெல்லாம் தட்டிட்டு போதே அப்படின்னு.
அப்போ எதர்ச்சியாக ஒரு ஆண்டி பக்கத்து வீட்டிலேருந்து வந்து ஒரு ஆண்டி என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து எதர்ச்சியாக ஒரு சொன்ன விஷயம் தான் என்னென்னா, நீ வந்து ஆஞ்சநேயருக்கு ஆயிரத்தி எட்டு முறை நீ வந்து ஸ்ரீராம ஜெயம் நீ எழுதி மாலை கட்டி போடு, ஏதாவது ஒரு காரிய தடை இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகிடும், ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நீ செய்த அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறுமா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த நேரம் என்னன்னே தெரியல, நமக்கு தான் ஆஞ்சநேயர்னா ரொம்ப பிடிக்கும்ல. இது வரைக்கும் வந்து நூற்றி எட்டு முறை எழுதி நான் போட்டிருக்கேன், மாலையெல்லாம் கட்டி போட்டிருக்கேன். ஆனால் இவங்க வந்து ஆயிரத்தி எட்டு முறை அப்படின்றது எனக்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி இருந்தது. சரி, இது நம்ம வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து நாள் தான் டைம் இருந்ததுங்க. அப்போ வந்து ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் வரதுக்கு ஒரு பத்து நாள் தான் டைம் இருந்தது. நான் என்ன பண்ணுறேன், சரி நம்ம வந்து எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு நோட் வாங்கிட்டு வந்து எழுத ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் ஆஞ்சநேயர்கிட்ட வச்ச வேண்டுதல் என்ன அப்படின்னா, அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அண்ணன் வந்து நீ படிக்கிறியா மேற்கொண்டு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எது நல்லதோ அதை நீயே செய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். என்னன்னா எழுதுறது வேணாலும் நம்ம எழுதிடலாம், துண்டுச்சீட்டு அளவு எழுதி அழகாக நம்ம வந்து மடித்தா மட்டும்தான் பூ மாதிரி நம்ம கட்ட முடியும் இல்லையா? அதனால என் வேலை வந்து பலு அதிகமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச கடவுளுக்காக வேண்டி நம்ம மாலை கட்டுறோம் அப்படின்றதுனால ரொம்ப விரும்பி தான் அதை வந்து நைட்டும் பகலுமா வந்து ஒரு வழியாக கட்டி ரெடி பண்ணிட்டேன். அதாவது ஆஞ்சநேயரோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாலை கொண்டு போய் நான் சாத்தணும். நான் போன கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அப்படின்னா புதுப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில். இந்த திருக்கோவிலுக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. என்னன்னா சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் போவார் இல்லையா? போகும்போது அந்தி சாயிர நேரம் வந்துருச்சு, அதாவது சாயந்தர நேரம் வந்துருச்சு. அவருடைய குருவாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அவர் நமஸ்காரம் செய்யணும் இல்லையா? அப்புறம் அந்த புதுப்பாக்கம் மலையை அவர் தாண்டி போகும்போது அந்த ஞாபகம் வரவே என்ன பண்றாரு, அந்த மலையில ஒரு அஞ்சு நிமிஷம் இளைப்பாறிட்டு அங்க இருந்து சமுத்திரத்தை பார்த்தா தெரியும், அதாவது அந்த கடற்கரையை வந்து நல்லா தெரியும். அதனால அந்த மலை மேல இருந்து சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் போனதா வந்து ஒரு வரலாறு உண்டு. ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவில் புதுப்பாக்கம் மலை ஆஞ்சநேயர் கோயில். ஒரு பத்து பன்னெண்டு அடி உயரத்துல ஆஞ்சநேயர், பெரிய ஆஞ்சநேயர் இருப்பார். அவருக்கு தான் நம்ம கொண்டு போற மாலையெல்லாம் போடுற மாதிரி இருக்கும். சரியான கூட்டம். போயாச்சு. போய் ஆஞ்சநேயரை மனசார வேண்டிக்கிட்டு எனக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறியோ அதையே நீ வந்து செய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மாலையை வந்து அவர் கழுத்துல போட்டுட்டு வந்தாச்சுங்க. போட்டுட்டு வந்த ஒரு நாள், அதாவது அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே ஒரு வரன் வந்து வந்துச்சு. எல்லாமே இவங்க விசாரிச்சாங்க. அதுக்கு இடையில என் அண்ணா வந்து என்ன பண்ணாருன்னா, நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வரணும்னு அவர் பிளான் பண்ணியிருந்தார். வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டார். இப்போ இந்த வரன் பற்றி நாங்கள் எதுவுமே சொல்லிக்கவே இல்லை. கோவிலுக்கு போயிட்டு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெருமாளை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. நாங்கள் எல்லாரும் கிளம்பி திருப்பதி போயாச்சு. அங்கே போனதும் என்னன்னே தெரியல, பெருமாளை பார்த்ததும் எனக்கு இது வரைக்கும் அப்படிலாம் அழுததே இல்லை. ஒரே அழுகு, அப்படி ஒரு அழுகை. என்னன்னா ஒரு வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்தை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு வரன் வந்திருக்குன்றது தெரியும், எந்த வித ரிசல்ட்டும் நாங்கள் வந்து எதுவுமே சொல்லலை. ஒரு பக்கம் வந்து செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு எண்ணம் இருக்கும், நல்ல வரனா இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும்ல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். ஒரே அழ அழுதுட்டு, பெருமாளே இப்போ எங்களுக்கு ஒரு வரன் ஒன்று வந்திருக்கு, அந்த வரன் வந்து எனக்கு அமைஞ்சு நான் நல்லபடியாக அந்த வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்னா எனக்கு அந்த வரன் வந்து அமையட்டும், இல்லைன்னா அது தட்டி கழிச்சு போயிடணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மனமுருக வேண்டிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து முடிச்ச கையோட திருப்பதிக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. பெருமாளை வணங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஜாதக பொருத்தம் எல்லாமே பார்த்தாச்சு. பொருத்தம் எல்லாம் நல்லாவே அமைஞ்சிருக்கு. அதுவும் சொல்லவே வேணாம், அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன். நிறைய பேர் வந்து மாரியம்மாள் சரவணன் அம்சமாக இருக்குமா அவனுக்கு அப்படின்னீங்களே. ஸோ கடவுளாக தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கணவர் தான் எனக்கு வந்து அமைஞ்சிருக்காரு. ஸோ இந்த விஷயமே இவ்வளோ நாள் வந்து நம்ம அதை உணர்ந்து நம்ம சொல்லாமல் இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க ஆஞ்சநேயரும் கூட. ஆஞ்சநேயரோட வழிபாடு செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவரும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். நம்மளோட மன வலியை உடல் வலியை வந்து வாங்கிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல் ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஆயிரத்தி எட்டு முறை எழுதி மா மாலை கட்டி போட முடியும் அப்படின்னா தாராளமாக செய்து பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நோட்டில் வந்து ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி பாருங்களேன், ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். இதில் நான் உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் யாருடைய அவதாரம் தெரியுமா உங்களுக்கு? ஆஞ்சநேயர் வந்து சிவபெருமானுடைய மறு உருவம், மறு அவதாரம் தான் ஆஞ்சநேயர் இல்லையா? சிவபெருமான் ஆஞ்சநேயர் அவதாரம் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த பூலோகமே வந்து ராமா ராமா ராமான்னு ராமருடைய புராணமே பேசிக்கிட்டு இருக்காங்களே, ராமநாமத்துல இவ்வளோ மகிமை இருக்கா, இவ்வளோ நற்பலன் இருக்கா, அந்த ராமநாமம் சொல்றதுல இவ்வளோ நற்பலன்கள் இருக்கா, நாமும் அந்த ராமநாமத்தை சொல்லணுமே. அப்போ ஒரு சிறந்த பக்தனா இருந்தா மட்டும்தான் அந்த ராமநாமத்தை நம்மளால சொல்ல முடியும். விஷ்ணு பகவானோட பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைக்கணும், ராமரோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும்னா சிறந்த பக்தனா இருந்தா தானே நம்மளால வந்து அதை நிரூபிக்க முடியும் அப்படின்னு அப்படி விருப்பப்பட்டு சிவபெருமானே ரொம்ப விரும்பி ராமான்னு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே விரும்பி எடுத்த ஒரு அவதாரம் தான் ஆஞ்சநேயருடைய அவதாரம். அதனால நீங்க ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு வந்து நீங்க எழுதுறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியத்தை தரும். கேட்டதை கேட்டவனுமே கொடுக்கக்கூடிய ஒரு சஞ்சீவி அப்படின்னா ஆஞ்சநேயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, என்ன போலவே இன்னொரு ஒரு சகோதரிக்கு ஆஞ்சநேயர் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இவங்களும் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து ஆஞ்சநேயர் மீது ஒரு அதீத பற்று, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. இவங்க இவங்களுடைய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? இவங்க திருமணமாகி போகக்கூடிய இடத்துல இவங்களுக்கு குலதெய்வமே பெருமாள் தான். பெருமாளுடைய வழிபாடே வந்து சனிக்கிழமை இல்லையா? அப்போ சனிக்கிழமை வந்து நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்திடலாம், பெருமாளோட வழிபாடுமே செய்திடலாம். இவங்களுக்கு வந்து டூ இன் ஒன் போல ரொம்ப அற்புதமா இவங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பொட்டி கடை வச்சு இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஊர்லயே கொஞ்சம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆஞ்சநேயர் கோவில் உண்டு. அது அது இவங்களுக்கு கொஞ்சம் வசதியாவே போயிருச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போற தூரம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை அப்படின்னா இவங்க வந்து எதுவும் அசைவம்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, ச சைவம் தானே. அதனால எப்படியாவது நடந்து போய் ஆஞ்சநேயர் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறது இவங்களோட வழக்கம். அப்போ வந்து கும்பாபிஷேகம் நடந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடக்கும் இல்லையா?
அதை வந்து இவங்க பார்த்துட்டு வராங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு என்னன்னா, நாமும் ஒரு முறை வந்து மண்டல பூஜை செய்தா எப்படி இருக்கும், எல்லாரும் வந்து செய்கிறாங்களே நாமும் செய்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இவங்க ஐயரை போய் கேட்குறாங்க. ஐயா எவ்வளோ ஆகுங்க ஐயா மண்டல பூஜை செய்யணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அப்போ அவர் வந்து இவங்க எல்லாம் செய்வாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு பூஜை மட்டும் பன்னிரெண்டாயிரம் ஆகுமா அப்படின்றாரு. இவங்கெல்லாம் என்ன செய்வா போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு கொஞ்சம் கர்வமும் அவரோட கண்ணில் தெரியுதுன்னு சொல்ல, அது இவங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப ஏழ்மையா இருக்காங்களே, ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்து இவங்கெல்லாம் செய்வா போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல அவர் சொல்றாரு. இது இவங்களுக்கு தெளிவாகவே புரியுது. ஆனா இவங்களுக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு இதெல்லாம் செய்யணும், இந்த மாலை இதெல்லாம் சாப்பாடு இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. இதே வருத்தத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கணவர்கிட்ட சொல்றாங்க, எங்க இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் மண்டல பூஜை எடுத்து செய்யலான்னு கேட்டா பன்னெ பன்னெண்டாயிரம் ஆகும்னு சொல்றாங்கங்க, நம்ம ஒரு நாள் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் இவங்களை ஏற இறங்க பார்த்துட்டு, நம்ம இருக்கக்கூடிய நிலைமையில பன்னெண்டாயிரம் கொடுத்தெல்லாம் செய்ய முடியுமா, உனக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும் சரி நீ சொல்ற, ஆஞ்சநேயருக்கும் உன்னை பிடிக்கும்னா உன் கையால் அவரே வாங்கிக்கிட்டோம் விடு அப்படின்ற மாதிரி அவர் சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. அந்த நேரத்தில் இவங்களோட தம்பி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க கொஞ்சம் குரல் தாழ்த்தி பேசவே தம்பி வந்து என்னம்மா என்னன்னு கேட்குறாரு. அப்போ வந்து இவங்க இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவர் வந்து சரிக்கா வீடு கவலைப்படாத, நான் கொஞ்சம் பணம் தரேன், ரெண்டு பேர் ஷேர் பண்ணி செஞ்சிடலாமா அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இவங்களுக்கு சந்தோஷம் தான், இருந்தாலும் தம்பியும் ரொம்ப கஷ்டப்படுறவன் தான், இருந்தாலும் அவங்க ஒரு மூணாயிரம் கொடுக்குறான், நாம ஒரு மூணாயிரம் போடுறோம்னா மீதி பேலன்ஸுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க வந்து மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டே இருக்காங்க. சாயந்தரம் இவங்க கணவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. அப்போ இந்த தகவலை பற்றி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அவர் சடனாக அவர் சடனாக அம்மா பேலன்ஸ் உனக்கு எவ்வளோமா குறையுது, நான் தரேம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பூஜை செய்திருவோமா அப்படின்றார். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேளுங்க. வந்தவருடைய பெயர் கேட்டீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. பாலகுமரனா, அதாவது முருகருடைய பெயர் கொண்டவங்க தான். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நமக்கு வந்து ஒருத்தர் உதவி செய்கிறாருங்க. ஆனால் அப்படி உதவி செய்கிறவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நிச்சயமா முருகனுடைய பெயர் கொண்டவங்களா தான் இருக்கிறாங்களே. அது எத்தனை பேர் நீங்கள் உணர்ந்திருக்கீங்களே. சகோதரி கிட்ட வந்து சொல்றாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து செய்திருவோமா அப்படின்றாங்க. இவங்கள சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நாமும் ஒரு நாள் வந்து மண்டல பூஜை செய்ய போறோம் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருள் எல்லாமே வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இத்தனை நாள் பூஜையில ஐம்பது அறுபது பேர் தான் சாப்பிடுவாங்களாம். ஆனால் இவங்க செய்த பூஜை அன்னைக்கு நூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரசாதம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்தவங்க எல்லாம் அசந்து போகிற அளவுக்கு இவங்க நீங்களா செய்தீங்க நீங்களா செய்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. பிரசாதம் அருமையாக வந்திருக்கு. அலங்காரமும் அன்னைக்கு கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு நடந்திருக்கு. அலங்காரமும் எல்லாமே பார்த்துட்டு கடைசியாக அந்த ஐயர் வந்து, நீங்கள் இந்த அளவுக்கு இவ்வளோ சிறப்பாக வந்து செய்வீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரொம்ப அழகாக அற்புதமாக செய்துட்டீங்கம்மா அப்படின்னு அவரே இறங்கி வந்து இவ்வளோ விஷயமா சொல்லிட்டு அவர் கையாலேயே இவங்களுக்கு மாலை மரியாதை எல்லாம் செய்து அவரே வந்து ஆஞ்சநேயர் முன்னாடி இவங்களுக்கு கழுத்துல மாலை மரியாதை எல்லாம் செலுத்தி ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமே அவர் கொடுத்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க. யாரை எந்த இடத்துல நீ ஏளனமா நினைக்கிற, அவ என்னுடைய பக்தை, அவ அவ எனக்கு செய்து பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அதுக்காக நான் வந்து அவளுக்கு வழி விடாம இருப்பேனா அப்படின்ற மாதிரி எவ்வளோ அற்புதமா ஒரு நிகழ்ச்சி நிகழ்த்தியிருக்காருல்ல. அப்போ அவங்க கணவர்கிட்ட இவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னீங்கல்லங்க ஆஞ்சநேயருக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னா அவர் உன் கையால எல்லாம் வாங்கிப்பாருன்னு நீங்க சொன்னீங்களே, ஆஞ்சநேயருக்கு என்னை பிடிக்க போய் தானே இந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு இவங்களுக்கு அப்படியே ஒரு பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில் இவங்க கணவரை வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே சீரியஸாக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க யாருமே போக முடிய ஒரு சூழ்நிலை இல்லை. இவங்க தம்பி மட்டும் தான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டருங்களாம் ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்க போய் சரணடைஞ்சது யாருன்னா ஆஞ்சநேயர் தான். சதா ஆஞ்சநேயர் பேரை சொல்லி எனக்குன்னு வேற யாரும் எந்த துணையும் கிடையாது ஆஞ்சநேயா, எப்படியாவது அவரை குணப்படுத்தி கொடுத்துருங்க, டாக்டர் வாயாலே உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கு போகணுன்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லி எனக்கு அனுப்பணும் அப்படின்னு இவங்க வந்து மன்றாடி அழுதுருக்குறாங்க. அதே வார்த்தை, அதாவது இவங்க என்ன வார்த்தை சொன்னாங்களோ அதே வார்த்தை டாக்டர் ரெண்டு நாள் கழித்து அவங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எந்த வார்த்தையை கொண்டு இவங்க வேண்டிக்கிட்டாங்களோ அதே வார்த்தையை டாக்டர் சொல்லியிருக்காராம். அவங்க அவ்வளோ அழுத்த தீர்த்தமாக சொன்னாங்க. இவங்களுக்குமே வந்து நம்ம மாதந்தோறும் பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வயிற்று வலியில ரொம்பவே தீராத வலியில இவங்க வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அவங்களுக்கு வந்து இன்னும் சரியாகவே இல்லையா. எப்போவுமே அந்த மாதந்தோறுமே வலி, அந்த மூணு நாள் வந்து ரொம்ப அழுதுகிட்டே படுத்துட்டு இருப்பாங்களாம். அந்த மூணு நாளும் வந்து ராமா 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 ஆஞ்சநேயா இதை தான் அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். அதை சொல்லும் போது அப்படியே அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, அதை சொல்லும்போது ஆஞ்சநேயர் அப்படியே நிதர்சனமாக வந்து அமர்ந்து அவருடைய மடி மேலே இவங்க தலை வச்சு அப்படியே கோதி விடுவாராம். அவங்க இதை ஒரு அனுபவபூர்வமாகவே அப்படியே உணருவாங்களாம். அப்படி ஆஞ்சநேயர் மடியில இவங்க தலை வைத்து படுத்திருப்பது போலவும் அவர் வந்து தலையை அப்படியே கோதி விடுறது போலவும் இருக்குமா. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே அந்த வயிறு வலியெல்லாம் சட்டுன்னு அப்படியே காணாமல் போன மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு மாதந்தோறும் நடக்கிற மாதிரியே இருக்கும். என்னவோ தெரியல, ஏதோ ஒரு கர்மாவால் நான் பாதிக்கப்படுறேன். அந்த நேரத்துக்கு ஆஞ்சநேயர் வந்து அந்த வலியை அப்படியே ஒரு செகண்ட்ல அதை சரி பண்ணிடுவாருங்க அப்படின்னு வந்து அவ்வளோ மன உருக்கமாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை விட இன்னொரு ஒரு தகவல் என்னன்னா, இதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. சனிக்கிழமை அன்று வந்த பதிவுகள் எல்லாமே ஆஞ்சநேயருடைய பக்தியா இருந்தாலும் சரி, பெருமாளுடைய பக்தியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பிற கண்டிப்பா அது சனிக்கிழமை அன்று தான் பிறகுது. இதுக்கு முன்னே ரெண்டு பதிவுகள் பார்த்தோம், அதுலேயுமே அவங்களுக்கு சனிக்கிழமை, அதாவது அன்னைக்கு சனிக்கிழமை அன்று தான் பிறக்குதுன்ற விஷயமே அவங்களுக்கு நம்ம பதிவுகள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சகோதரியுமே பதினஞ்சு வருடம் கழித்து இந்த பதிவுகள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டேட்டை வந்து எடுத்து பார்க்குறாங்களாம். அவங்களுடைய குழந்தையும் கரெக்டாக சனிக்கிழமை என்று தான் பிறந்திருக்கான். இவங்களுடைய முதல் குழந்தை, மூத்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, சனிக்கிழமை என்று பிறந்திருக்கான். எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இதை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல. நம்ம எந்த தெய்வத்தை மனதார வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தின் முழு அனுகிரகத்தோடு தான் நமக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தையுமே வந்து பிறந்திருக்குன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இன்னும் பல அற்புதங்கள் ஆஞ்சநேயரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு தீவிரமான பக்தி ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களும் கூடிய விரைவில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எனக்கு எங்கே ஆஞ்சநேயரை பார்த்தாலும் அந்த சகோதரியோட ஞாபகம் வந்துடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, பாபாவை பார்த்தாலே எனக்கு உங்கள் ஞாபகம் வருதுமா அப்படின்வாங்க.
அதுபோல் எனக்கு ஆஞ்சநேயரை பார்த்தாலே அந்த சகோதரியோட ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு தீவிரமான ஒரு ஆஞ்சநேய பக்தி அவங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஆஞ்சநேய பக்தையாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய அற்புதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம்.